ஹாய் கணேஷ் பாபு, வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு லீவ் போல இருக்கே. ஜீரோ வா ஜீரோ, நேத்திக்கு வரவே இல்லை லைவுக்கு, என்னாச்சு ஜீரோ? இன்னைக்கு தான் அந்த இன்ஜெக்ஷன் போட்டிருக்கேன் ஜீரோ. ஹாய் ஹாய் ஹாய், வாப்பா. இனிய மதிய வணக்கம். நேத்திக்கு ஏன் வரல லைவுக்கு, என்னாச்சு? அக்கா நேற்று டைம் கிடைக்கல. ஓகே ஓகே, புரிஞ்சுக்கிட்டேன். லைக் போட்டுக்கப்பா. வியாபாரத்திற்கு போய்விட்டு வந்து விட்டேன் அன்பு தங்கையே. Okay okay. இன்னும் இல்லை ஜீரோ, இனிமேல் தான் சாப்பிடணும். காலையில் அந்த இன்ஜெக்ஷன் போட்டுட்டேன். 15 டேஸ் ஒன்ஸ் போடலாம்ல. தெரியும் கணேஷ் பாபு, தாராபுரம் கணேஷ் பாபுன்னு எனக்கு தெரியுமே. ஆமா அக்கா போடலாம். ஓகே ஓகே. நீ சாப்பிட்டியா? நீ சாப்பிட்டியாப்பா? ஆ, காலையில வலி இருந்தது, இப்ப இல்ல. காலையில கொஞ்ச நேரம் வலி ஒரு மாதிரி கடுக்கடுத்து இருந்தது. போடும்போதும் வலி இருந்தது. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இப்போ இல்லை. ஒரு ஹாஃப் அன் ஹவர் வலி இருந்தது, அதுக்கப்புறம் இல்லை. அக்கா மெடிக்கல்ல வாங்கிட்டு போனீங்களா? ஆமா, அன்னைக்கு சர்ச் போகும்போது மெடிக்கல்ல இருந்து வாங்கிட்டு வந்துட்டேன். இவங்க இல்லை, ஊருக்கு போயிருந்தாங்க, அதுக்கப்புறம் வந்துட்டாங்க. இன்னைக்கு தான் வந்தாங்க. நல்லா தேய்ச்சி விட்டாச்சுப்பா. அதனால தான் இப்போ வலி இல்லாம இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமா, ஒன்று தான் வாங்கினேன் ஜீரோ. ஏன்? கேட்டேன். ஓகே ஓகேப்பா. என்ன சாப்பிட்ட? ஜீரோ லைக் போட்டாச்சா? அக்கா சிலவங்க வீட்டில் வாங்கி வச்சிருப்பாங்க. ஓ, அப்படி வைக்கலாமா? அக்கா சாதம் ரசம் பீன்ஸ் பொரியல். சூப்பர். ஆமா அக்கா வைக்கலாம். அப்ப நான் ரெண்டு வாங்கி வச்சுக்கிறேன். ஆ, 140 தான். நீ சொன்ன மாதிரி தான். கரெக்டாக 140. ஆமா ஆமா ஜீரோ, அவங்களே சொல்லிட்டாங்க. இறுக்கி பிடிக்காதீங்க அப்படின்னு அவங்களே சொல்லிட்டாங்க. ஆமா வாங்கினாங்க ஜீரோ, 50 ருபீஸ். இல்லை, அவங்க வேண்டாம் தான் சொன்னாங்க. இல்லை பரவாயில்ல அப்படின்னாங்க. எவ்வளோன்னு கேட்டேன். இல்லை பரவாயில்ல இருக்கட்டும் வேண்டாம் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் இல்லை பரவாயில்ல சொல்லுங்கன்னா, நீங்கள் எவ்வளோ கொடுக்குறீங்களோ கொடுங்க அப்படின்னாங்க. நான் டாக்டர்கிட்ட போனால் 50 ரூபா தான் கொடுப்பேன் அப்படின்னு சொன்னேன். சரி பரவாயில்ல கொடுத்துடுங்க அப்படின்னாங்க. மெடிக்கல்ல இல்லை ஜீரோ, வீட்டுக்கிட்ட. ம் ஆமாம்.
ஆ ஓகேப்பா. ஒரு நிமிஷம். ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஜீரோ. வீக்கெல்லாம் இல்லை. ஓகேப்பா, நெக்ஸ்ட்டு. ஓகேப்பா. ஓகே ஓகே, ரொம்ப ரொம்ப நன்றி. ஒரு பக்கமாக தானே படுத்தீங்க. ஆமாம் ஜீரோ.
அக்கா ஒரு பக்கமாக தானே. அக்கா ஈவினிங் ஐஸ் வைங்க. Okay okay zero. மதியம் என்ன ஸ்பெஷலா? மதியம் வந்து இன்னும் செய்யல, முட்டை சாதம் தான் செய்யலான் இருக்கேன். சாதம் இருக்கு, முட்டை மட்டும் கிளறி. வருது வருது ஜீரோ. நான் கொஞ்சம் உள்ள செட்டிங்கில் போனேன், அதனால தெரியல எனக்கு. அக்கா அண்ணா எங்க? ஜீரோ எந்த அண்ணாவை கேட்குற? அக்கா சாப்பிட்டீங்களா இல்லை இனிமேல் தான் சாப்பிடணுமா? இனிமேல் தான் சாப்பிடணும் ஜீரோ. நான் பேசுறது கேக்குதா? அக்கா உங்க ஹஸ்பண்ட் கேட்டேன். என்ன ஜீரோ, அன்னைக்கு தான் எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசினேன், இப்போ மறுபடியும் பழைய மாதிரி ஸ்டார்ட் பண்ற? அக்கா மன்னிக்கவும். என்னாச்சு? மறந்துட்டியேப்பா. Okay okay. லைவ்ல இன்னொரு ஃப்ரெண்டு யார் இருக்காங்கன்னு தெரியல.
ஆ ஓகே. சரி ஜீரோ. ம். கரெக்டாக போடணுமா? Okay zero. எனக்கு 2 தானே டேட்டு, அந்த டேட்டை நோட் பண்ணி வச்சுக்கிறேன். என்ன ஒன்று, இன்ஜெக்ஷன் போடும்போது சாப்பிடாம போட்டுட்டேன். கொஞ்சம் கேராக இருந்தது. Okay okay. அக்கா போட்டுட்டு ரெஸ்ட் எடுக்கலையா? இல்லை ஜீரோ, இனிமேல் தான் படுக்கணும் சாப்பிட்டுட்டு. காலையில் சாப்பிடாம போட்டுட்டேன், அதுக்கப்புறம் போட்டதுக்கு அப்புறம் தான் சாப்பிட்டேன். சாப்பிடாம போட்டதுனால கொஞ்சம் கேர் ஆயிடுச்சு. அக்கா நான் தான் சொன்னேன்ல சாப்பிட்டு போடணும்னு. ஆமாம், அவங்க வெளியில் போயிடுவாங்க. அதனால சரி அவங்க இருக்கும்போதே போட்டுடலாம் அப்படின்றதுக்காக போட்டேன் ஜீரோ. அது போட்டுட்டு ரெஸ்ட் எடுக்கலன்னா என்ன ஆகும்? அக்கா அவங்க கேட்கலையா சாப்பிட்டீங்களான்னா? கேட்டாங்க. நான் சாப்பிடல, நான் இப்போ உடனே சாப்பிட்றோம், பரவாயில்ல ஒன்றும் பிரச்சனை இல்லை நான் தான் சொன்னேன். அக்கா கொஞ்ச நேரமாவது படுத்து இருக்கணும். அப்படியா? இல்லை, நெக்ஸ்ட் டைம் வேணா இதெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கிறேன். நீங்கள் தான் சொன்னீங்களா போடுங்கன்னு? ஆமாம் ஆமாம் ஜீரோ, நான் தான் சொன்னேன். அவங்க கேட்டாங்க போடும்போதே சாப்பிட்டீங்களா அப்படின்ட்டு.
ஓ அப்படியா? இன்னும் போட்டு நான் இன்னும் கொஞ்ச நேரம் கூட படுக்கவே இல்லை. காலையில் போட்டேன், இன்னும் படுக்கல. இனிமேலாவது கொஞ்ச நேரம் படுத்து எழுந்திருக்கணும். ஆ ஆமாம் ஜீரோ, மயக்கம் வரா மாதிரி தான் இருந்தது. யாரோ வந்திருக்காங்க, ரெண்டாவது லைக் போட்டிருக்காங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம ஃப்ரெண்டு யார் வந்திருக்கீங்க? சாட் பண்ணுங்க யாராக இருந்தாலும் லைவ்ல இருந்தால். அப்போ தான் எனக்கு தெரியும் நீங்கள் யார் லைவ்ல இருக்கீங்கன்னு. அக்கா போட்ட உடனே எந்திரிக்க கூடாது. நான் உடனே எந்திரிச்சிட்டேன் ஜீரோ. அக்கா அவங்க கிட்ட கேட்டிங்களா நீங்கள் வலிக்குமான்னு? இல்லை, நான் கேட்கறதுக்கு முன்னாடி அவங்களே சொல்லிட்டாங்க, இது ரொம்ப வலிக்கும், வலி பொறுத்துப்பீங்களா அப்படின்னு அவங்களே கேட்டுட்டாங்க. அக்கா அவங்க கிட்ட கேட்டிங்களா வலிக்குமான்னு? ஓகே அக்கா, ஓகே. நீ பார்த்துக்கப்பா, காற்று அதிகமாக இருக்கு, மழை இருக்கு, வீட்டுக்கெல்லாம் போகும்போது கொஞ்சம் பார்த்து போ. வண்டியில் வருவியா எப்படி? அக்கா அடுத்து போடும்போது 10 நிமிஷம் படுங்க. ஓகே ஜீரோ. நீ வீட்டுக்கு போகிறதுக்கு வண்டியில் போவியா இல்லை நடந்து போவியா எப்படி? ஏன்னா வழியெல்லாம் தண்ணியாக இருக்கும்ல. வண்டியில் போகிற மாதிரி இருந்தால் அந்த எங்கே குழி இருக்குது, எங்கே நல்லா இருக்குது, அதெல்லாம் எதுவுமே தெரியாது. பார்த்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போகணும்ல. ம். வண்டி தான்னா கொஞ்சம் பார்த்து போப்பா. தண்ணிலாம் நிறைய நிற்குதாங்க. அக்கா உங்க வீட்டில் கஷ்டம்னா நாம் வீட்டில் கூப்பிடுங்க. புரியல ஜீரோ. ஆமா அக்கா, நிறைய தண்ணீர். அதுதான்ப்பா சொல்கிறேன். வண்டி கொஞ்சம் பார்த்து எங்கன்னா, ஏன்னா குழியெலாம் இருந்தால் கூட எங்கன்னா பள்ளம் இருக்கும். இல்லாத இடத்துல கூட இப்போ பள்ளம் வந்திருக்கும் தண்ணி அடிச்சிட்டு போகும்போது. அதனால கொஞ்சம் பார்த்து போயிட்டு வாப்பா.
லைவ்ல 4 பேர் காட்டுது. கமெண்ட் பண்ணுங்க. அப்பதான் யார் லைவ்ல இருக்கீங்கன்னு தெரியும். அவங்க போட்ட அப்புறம் வெளியே எங்கேயாவது உடனே போவாங்க. இல்லை அப்போ உங்களுக்கு 10 நிமிஷம் அங்கே இருக்க முடியாது. அப்படியெல்லாம் இல்லை ஜீரோ. அவங்க உடனே போல. எனக்கு அங்கே இருக்க ஒரு மாதிரி இருந்தது. அதனால நான் வந்துட்டேன். அக்கா அதனால அவங்கள நாம வீட்டுக்கு கூப்பிட்டு போடுங்கன்னு சொன்னேன். ஓகே ஜீரோ, நெக்ஸ்ட் டைம் அப்படியே பண்ணிக்கலாம். ஆமா, ஆமா. ஆமா அக்கா, நாம வீடுன்னா வசதியா இருக்கும். ஆமா ஜீரோ, அப்படிதான். அக்கா வண்டி வெளியே எடுக்கல. ஓ அப்படியா? அப்ப எப்படி போயிட்டு வர்றது? அக்கா 100 கொடுத்தா கூட பரவாயில்ல. இப்போ பஸ்ல தான் போறேன். ஓ அப்படியா? சரி சரி சரி. ஆமா அக்கா, 100 கொடுத்தா கூட நமக்கு வசதியா இருக்கும்ல. ஓ புரியுது. 100 ரூபானாலும் பரவாயில்ல வீட்டுக்கு கூப்பிட்டு. ஆமா ஆமா. இல்ல அவங்க வீட்டுக்கு வந்தாலும் அவ்வளவுதான் வாங்குவாங்க. நீ ஃபீஸ் வாங்க மாட்டியேப்பா? அது வந்து உன்னோட பெருந்தன்மையை காட்டுது. அப்படிதானே?
ஆமா அக்கா, யாருக்கிட்டேயும் வாங்க மாட்டேன். ஓகே ஓகேப்பா, சூப்பர். இருக்கிறவங்க கிட்ட வாங்கிக்க, இல்லாத கஷ்டப்படுறவங்களுக்கு ஃப்ரீயா போட்டு விட்டுரு. கேட்க தோணாது, கேட்க தோணாது, அவங்களே கொடுப்பாங்கல்ல. அக்கா 3 போடும்போதே உங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். இல்லை, இன்னைக்கே எனக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா இருக்க மாதிரி தான் இருக்கு. இன்னும் ரெஸ்ட் எடுத்தா இன்னும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஜீரோ. ஆமாக்கா, உங்களுக்கு இப்படி ஒரு தம்பி கொடுத்து வைக்கணும். உண்மைதான் உண்மைதான் ஜீரோ. எனக்கு இந்த மாதிரி லைவ்ல வரவங்க கொஞ்சம் பேர் இருக்காங்க எனக்கு க்ளோஸு. உன்ன மாதிரியே உண்மையான அன்போட பாசமா அக்கறையோட பேசுறாங்க. வசந்த் உனக்கு தெரியும் நினைக்கிறேன். வசந்த் அக்கா யாருமே இது எல்லாம் சொல்லி கொடுக்க மாட்டாங்க. ஆ ஓ ஆமா, டாக்டர்கிட்ட போனாதான் சொல்லுவாங்கல்ல. அக்கா டாக்டர் கூட சொல்ல மாட்டாங்க. சொல்ல மாட்டாங்களா? ஏன் டாக்டர் ஏன்பா சொல்ல மாட்டாங்க? சொல்லுவாங்களே.
அக்கா, நான் உங்களுக்கு எல்லாமே டீட்டெயில்ஸாக சொன்னேன்ல. ஓஹோ, ஆமாப்பா. நிஜமாக சொல்ல மாட்டாங்க அக்கா. அப்படியா? எப்படியோ நீ எனக்கு சொன்னல, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அக்கா மாத்திரை தான் எழுதி கொடுப்பாங்க. ஓ அப்படியா? எதனால சொல்ல மாட்டாங்க? அக்கா, அவங்க சொன்னா வருமானம் வராது. எவ்வளோ ட்ரிக்ஸ் வச்சிருக்காங்கல்ல. அப்புறம் எதுக்கு அவங்க படிச்சாங்க? வருமானத்துக்காக பார்த்து மற்றவங்களுக்கு நல்லது பண்ணலன்னா எப்படி சொல்லு?